எங்கள் மினி இது வரைக்கும் வரவே இல்லை. அது இதுக்கு மேலே வருமானு எனக்கு தெரியல. எங்கள் வீட்டுக்காரர் முந்தா நேற்று சாயங்காலம் நான் பார்த்தேன், நல்லா தான் இருந்ததுன்னு சொல்கிறாரு. பக்கத்து வீட்டு அக்கா சொல்கிறாங்க, ஆனால் நான் பார்க்கல. அது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சாப்பாட்டுக்கு வந்து நாலு நாள் அது சமாளிக்காது சாப்பாட்டுக்கெலாம். இன்றைக்கி வரைக்கும் சாயங்காலம் வரைக்கும் பார்க்கணும். ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. நான் தான் இப்படி இருக்கிறேன்னா, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ரெண்டு கொடுமை டங்கு டங்குன்னு குதிக்குதுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். என் எங்கள் மாட்டுக்கு வைத்தியம் பார்க்குற டாக்டர் வந்துட்டு ஒரு அசிஸ்டண்ட் இருக்கிறாரு. அவர் ஃபோன் பண்ணி, அக்கா பெரிய ரோடு வரைக்கும் அண்ணாவும் நீங்களும் வரீங்களா கொஞ்ச நேரம் அப்படின்னு சொன்னான். என்னான்னு சொல்லி போய் பார்த்தா, எதுக்குடா அப்படின்னு சொன்னால், நீங்கள் வரும்போது கொஞ்சம் இலவு குறை மாதிரி வாங்க அப்படின்னா. எனக்கு வேறு சரி ஏதோ ஒரு நாய் தான் ஏதோ ரோ ரோட்டில் அடிபட்டு செத்துருக்கோம், அது யார் வளர்த்த நாய், அதுக்கு தான் கூப்பிட்றான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானே இங்கே பிரச்சனையாக இருக்கிறேன்னு, இல்லை பரவாயில்ல வந்துட்டு போங்க, நிறையா வந்துட்டு போகிறாங்க அப்படின்னா. அப்புறம் போனால் அங்கே வந்து அவங்க வந்து எங்களுக்கு தெரியா தெரியும், ஆனால் பார்த்துருக்குறேன், ஆனால் பேச்சுவார்த்தை மற்றதெல்லாம் இல்லை. அந்த அக்காவும் அந்த அண்ணா ஒரு நாய் வச்சுருந்தாங்க. ஆனால் அது தமிழ்நாட்டு நாய் இல்லை, அது வெளிநாட்டு நாய். நல்லா உயரமாக நல்லா வெள்ளையாக நல்ல நாயாக இருந்தது. அது இருக்கும் அப்பப்போ அவங்க கேட்டுக்கிட்டு நின்றுட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் போகும்போது வரும்போது பார்த்துருக்குறேன். அந்த நாய் வந்து காலையில் அவங்க ஒரு பத்து நிமிஷம் தான் வெளியில் போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு வறுக்கி வச்சுட்டு பக்கத்தில் தண்ணி வச்சுட்டு போனாங்களாம். வறுக்கி வச்சுட்டு பக்கத்துலேயே தண்ணி வச்சுருந்துருக்குறாங்க. அது ஏதோ குதித்து இது பண்ணி அந்த தண்ணி டப்பாவை வந்து சாய்ச்சி விட்ருச்சு. சில்வர் கப்பு அதை வந்து சாய்ச்சி விட்ருச்சு. இது வந்து வறுக்கி சாப்பிட்டுட்டு அது தொண்டையில் விக்கிருச்சாமாங்க. விக்கிட்டு கொஞ்ச நேரம் அவங்க பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துட்டாங்களாம். வந்து பார்க்குறதுக்குள்ளே அது செத்துருச்சிங்க. அப்புறம் டாக்டர் கூப்பிட்ருக்குறாங்க. அப்புறம் இந்த பையன்தான் போயிருக்கிறான். போய் பார்த்துட்டு எல்லாம் தொண்டையில் விக்கிச்சு, தண்ணி இல்லாமல் அது செத்துருக்குதுன்னு பார்த்தா தண்ணி இப்போ ஊற்றி போச்சான் கீழே. அது ஏதோ விளையாடி ஊற்றிருச்சா தட்டி விட்டு ஊற்றிருச்சா எப்படியோ தெரில, நாய் செத்து போச்சு. ஐயோப்பா, அவர்னா அப்படியே தலை தலையாக அடிச்சுக்கிட்டு கத்துறாரு. நானே கொன்னுப்ட்டேன், நானே கொன்னுப்ட்டேன், நானே கொன்னுப்ட்டேன், யாருமே கொல்லலை, நானே கொன்னுப்ட்டேன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு அழுகுறாரு. மாலை வாங்கிட்டு வந்து போட்டாங்க, ஒரு பெஞ்சு போட்டு அது மேலே படுக்க வச்சுட்டாங்க. நானே ரொம்ப கஷ்டத்தில் போனால் அது அதை விட பெரிய கஷ்டமாக இருக்குது. அவர் வந்து அவரெலாம் சரி கட்டவே முடில. அவர் வந்து ரொம்ப ரொம்ப கத்துறாரு. அவர் பாட்டுக்கு உளுந்து பிறண்டு அப்படி கத்துறாரு. எல்லாரும் வந்து ஒரு நாய்க்கா இப்படி போய் அழுவாங்க, அது வேறு ஒரு நாய்க்குட்டி தான் வாங்கிட்டு போகிறது அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே பேசினாங்க. கூட்டமும் நிறையா இருந்தது, அவ்வளோ கூட்டம் இருந்தது. நான் அந்த அண்ணன்லாம் எப்படி தேறி எந்திரிப்பாருன்னே தெரில. நானே எங்கள் மினி காணோன்னு உட்காந்துருக்குறேன். அது வேறு பாவம் செத்து போச்சு. ஒரு கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தால் காப்பாற்றி. அது எப்படி விக்கிருச்சு போல இருக்குது, தண்ணி இல்லாமல் அது தவிழ்ச்சி கட்டி வச்சுருந்துட்டாங்களாட்டம் இருக்குது, கட்டி வச்சிட்டாங்க. அதனால் தண்ணி இல்லாமல் அது அங்கேயும் இங்கேயும் இது பண்ணிவிட்டு விக்கிட்டு அப்படியே செத்து போச்சு. அந்த அண்ணா வேறு நானே கொன்னுப்ட்டேன், நானே கொன்னுப்ட்டேன், நானே கொன்னுப்ட்டேன்னு கத்துறாரு. இவ்வளவு தான் கத்துறல. கூட்டமாக இருந்தாங்க நிறையா, ஒரு சாவுக்கான கூட்டம் அங்கே கூடிடுச்சு. அப்புறம் வந்துட்டேங்க நான். இன்னும் இங்கே மினி தான் காணோம்.